சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி E P F O three point zero திட்டம் ஏடிஎம் யூபிஐ மூலம் பிஎஃப் பணம் எடுக்கலாம். வெளியானது முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். epfo எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அவ்வப்போது புதிய திட்டங்கள் மற்றும் புதிய முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறது. அதேபோல் தனியார் துறையில் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு இந்த பிஎஃப் திட்டமானது மிக முக்கியமான திட்டமாகும். குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஊழியர்கள் வாங்கும் சம்பளத்தில் ஒரு சிறிய தொகை பிடித்தம் செய்யப்படும். அதே தொகை நிறுவனம் தரப்பிலும் பிஎஃப் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். இது தவிர பிஎஃப் தொகைக்கு அரசு தரப்பிலும் வட்டி வருமானமும் வழங்கப்படுகிறது. நீண்ட கால அடிப்படையில் பிஎஃப் திட்டம் ஒரு அற்புதமான திட்டமாக இருக்கிறது. இந்த நிலையில் epfo three point zero திட்டம் விரைவில் அறிமுகம் செய்யப்படும் என மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்திருந்தது. அதாவது இந்த திட்டம் மூலம் பிஎஃப் பணத்தை ஏடிஎம் மற்றும் யூபிஐ மூலம் எடுக்கலாம். குறிப்பாக இந்த திட்டத்தில் பல வசதி இருக்கின்றன. அதுவும் எட்டு கோடி பிஎஃப் உறுப்பினர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதில் பிஎஃப் சேவைகள் வேகமாகவும் எளிதாகவும் இருக்கும். மேலும் இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்த புதிய epfo three point zero தளத்தை நிர்வகிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. அதன்படி தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு epfo three point zero தளத்தை விரைவில் அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. அதாவது இந்த epfo three point zero திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் சில தொழில்நுட்ப காரணங்களால் தாமதமானது. எனவே கூடிய விரைவில் epfo three point zero திட்டம் அறிமுகமாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த புதிய தளத்தில் ஐந்து முக்கிய வசதி உள்ளது. முதலாவதாக ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதி. இதுதான் epfo three point zero திட்டத்தின் இது மிக முக்கியமான வசதியாகும். இதற்கு பிஎஃப் உறுப்பினர்கள் தங்களது யுஏஎன் எண்ணை செயல்படுத்த வேண்டும். பின்பு ஆதார் எண்ணை வங்கி கணக்குடன் இணைக்க வேண்டும். இதன் மூலம் சில அவசர தேவைக்கு ஏடிஎம் மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கலாம். அடுத்து யூபிஐ மூலம் பணம் எடுக்கும் வசதி. டிஜிட்டல் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் யூபிஐ மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதுவும் இதன் மூலம் பிஎஃப் ஊழியர்கள் உடனடியாக பணத்தை எடுக்கலாம். இந்த திட்டத்தில் சிறப்பான டிஜிட்டல் அனுபவம் இருக்கும். அதேபோல் உங்கள் பிஎஃப் கணக்கில் ஏதாவது திருத்தம் செய்ய வேண்டும் என்றாலோ அல்லது கணக்கு நிலையை தெரிந்து கொள்ள விரும்பினாலோ பிஎஃப் அலுவலகம் செல்ல வேண்டியதில்லை. ஓடிபி மூலம் ஆன்லைனிலேயே திருத்தங்கள் செய்ய முடியும். பின்பு கணக்கு நிலையையும் எளிதாக கண்காணிக்கலாம். இது தவிர பிஎஃப் உறுப்பினர் இறந்துவிட்டால் கிளைம் செட்டில்மெண்ட் செய்வது எளிதாக்கப்பட்டுள்ளது. இந்த epfo three point zero திட்டத்தில் ஊழியர்களின் இறப்பு தொடர்பான கிளைம்களை எளிதாக்கியது ஒரு நல்ல விஷயம் என்று நிபுணர்கள் கூறியுள்ளனர். சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் epfo three point zero மூலம் பிஎஃப் உறுப்பினர்கள் பல நன்மைகளை பெறுவார்கள். அதுவும் பிஎஃப் சேவைகளை வேகமாகவும் எளிதாகவும் ஆக்கும் என்பது கூடுதல் சிறப்பு. எனவே இந்த epfo three point zero திட்டத்துக்காக பிஎஃப் ஊழியர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.